Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா 30 சென்ட் அழகிய தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. 100% வாஸ்துப்படி இருக்குதுங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. வீடியோலேயே தெளிவாக காட்டுற பாருங்க. அளவு மரங்க. ஒரு 10 வயசு தான் இருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்குதுங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி காப்பில் இருக்குதுங்க. நல்ல வருமானத்தோடு இருக்குதுங்க. ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா 3000 காய் விழுந்துட்டு இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் போட்டு எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி தொட்டி, 7.5 HP free service, தனி போர் வந்துடுங்க. அது இல்லாமல் காமன் சர்வீஸு, கிணறு, போர் வந்துடுங்க. டோட்டலாக 2 சர்வீஸ் வந்துடுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே 4 சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டுருக்குறாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவிலேயே வந்துடுங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, செஞ்சேரி மலை ஏரியாவில் தென்னந்தோப்பு பார்க்கணுன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த வீடியோ மிஸ் பண்ண வேண்டாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரியே இந்த பூமி இருக்குங்க. அந்த அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குதுங்க. நம்ம வாங்கினதுலேருந்தே வருமானம் வருங்க.
நீங்கள் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ஸ்டேட் ஹைவேலேருந்து வர மாதிரி இருந்தாலும் 1 கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் ரெண்டு வழியாக கூட வந்துக்கலாங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே ஒரு வீடு இருக்குதுங்க, சின்ன வீடு. அதில் நம்ம இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட இருந்துக்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சப் மோட்டர் வந்துருங்க. கம்ப்ரஸரெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. தண்ணி அந்த அளவுக்கு இருக்குதுங்க. வீடுகள்லாம் தெரியுது பாருங்கள், அதான் வில்லேஜுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து வந்துடலாங்க. 30 அடி தட வசதி வந்துருங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பூமியை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு 45 கிலோமீட்டர் தான் வருங்க. பல்லடத்துலேருந்து இந்த பூமிக்கு வர மாதிரி இருந்தால் 20 கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு நீங்கள் பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 52 லட்சம் தான் சொல்கிறாங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த விலையே ஃபைனல் ரேட் இல்லைங்க. நேரில் வாங்க, இடத்த பாருங்கள், குறைச்சி பேசலாங்க. நன்றி, வணக்கம்.